Friends, welcome my channel. இன்றைக்கி நாம் கம்பங்கூழ் வெயிலுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஈஸியாக குக்கர்லேயே செஞ்சிடலாம். இப்போ இவங்க கூட செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கப்பு கம்பு சேர்த்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. மண் இருக்கும், நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. இது மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துவிட்டு, அந்த காலத்தில் சட்டியில் செய்வாங்க. இப்போ நம்மளுக்கு செய்ய தெரியாதனால உங்களுக்கு குக்கர்லேயே செஞ்சுக்கலாம் ஈஸியாக. இப்போ பாருங்கள், இது மூணு விசில் விட்டோன்னா சூப்பரான கம்பங்கூழ் ரெடி ஆயிரும். இது நம்ம கம்ப சாதமாக கூட குழம்புல எல்லாம் சேர்த்து கூட சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பரான கம்மஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் உருண்டை உருண்டையாக பிடிச்சி நைட்டு ஆனால் மண் சட்டியில் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க அந்த காலத்துலலாம். இப்போ நம்ம பாருங்க, இப்போ இது ஒரு உருண்டையாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான தயிர் சேர்த்து, உப்பு சேர்த்து, வெங்காயம் சேர்த்து சூப்பரான கம்புக்கூழ் குடிக்கலாம். இது கூட நம்ம க இந்த மிள மோர் மிளகாலாம் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.